இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோட. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதிக்குள்ளே என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு வேலை இல்லாத ஒரு பிரச்சனையை பற்றி தான் கதைக்க போகிறோம். ஏனென்றால் இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களும் ஏதாவது ஒரு நம்பிக்கையில் அரசாங்க வேலை கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். இந்த புதிய அரசாங்கமாக தங்களுக்கு வேலை கொடுக்கும் இன்றைக்கு போராட்டங்கள் கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா இடத்திலுமே இந்த ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்தும் அங்கே ஆட்டம் காண தொடங்குகிறது என்றால் ஆரம்பத்திலேயே ஒன்று பல்கலைக்கழக மாணவர்களுடைய போராட்டம் அல்லது இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய போராட்டத்தை தான் அது ஆரம்பிக்கும். அவர்களை வைத்து வைத்து தான் அது ஒவ்வொரு ஒரு போராட்டங்களாக மாறி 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 விரிவடைந்து சென்று கடைசியாக அரசையே ஆட்டி படைக்கக்கூடிய போராட்டங்களாக அமையும். எனவே இந்த அரசாங்கங்கள் என்ன செய்கிறது என்றால், இந்த ஒன்று பல்கலைக்கழக மாணவர்கள் அல்லது வேலையற்ற பட்டதாரிகள், இந்த இரண்டு பேருடைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாவற்றையுமே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பார்கள். அது இரண்டுமே இன்றைக்கு தமிழர் பிரதேசங்களிலே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. குறிப்பாக ஒரு சில வாரங்களுக்கு முதல் இந்த வேலையற்ற பட்டதாரிகள் வினோதமான முறையிலே தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்ததால் தங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்று அது சமூக வலைத்தளங்களிலே விமர்சிக்கக்கூடிய பொருளாகவும் மாறியது. ஒரு சிலருடைய தொழில்களை அது கேலி செய்வதாக இருந்தது என்று அவர்கள் அந்த நோக்கத்துடன் செய்யாமல் இருந்தாலும் அது தொடர்பான அக்கறை செலுத்தி இருக்கலாம் என்ற கருத்துக்களும் பரிமாறப்பட்டது. அது ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய பிரச்சனை, அங்கே மாணவர்கள் தங்களுடைய போராட்டங்களை ஆரம்பித்தது, உண்ணாவிரத போராட்டம் மூலம் எதையும் சாதித்து விடலாம் என்று அவர்கள் செய்திருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது, இன்றைக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குள்ளே அரசாங்கம் நேரடியாக நுழைந்திருக்கிறார்கள். அந்த அறிக்கை தொடர்பான விடயங்களை தங்களுக்கு வெளியிட வேண்டும், அந்த அறிக்கை எங்களுக்கு பெற்றுத் தாருங்கள், இதற்கான தீர்வு உடனடியாக வழங்கப்படும் என்று ஒரு செய்தியும், இன்னொரு செய்தி போராட்டங்கள் மூலம் பல்கலைக்கழக கல்வி கற்றலை இடைநிறுத்த முடியாது, அவற்றை தடுக்க முடியாது, பல்கலைக்கழகத்துக்கு குழப்பங்கள் விளைவிக்க முடியாது என்று மாணவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கக்கூடிய செய்தி ஒன்றையும் அரசாங்கம் விடுவித்திருக்கிறது. எனவே இன்றைக்கு எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். உங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து விண்ணுலகில் இருக்கக்கூடிய போராடி விண்ணுலகில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயற்பாடுகளை பார்த்து அவர்களும் உங்களை நினைத்து பூரிப்பாக இருப்பார்கள் என்பதையும் விளங்கிக் கொள்ளும். இவ்வளவு காலமும் எதற்காக கதைத்தீர்களோ இன்றைக்கு அப்படியான விடயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, அதை தாண்டி இன்றைக்கு நாங்கள் வேலையற்ற பட்டதாரிகள் என்று வரும்பொழுது, இன்றைக்கு வேலையற்ற பட்டதாரிகள் அவர்கள் போராட்டம் செய்வது, அவர்கள் தங்களுடைய மனக்குமுறல்களை கூறுவதெல்லாம் நியாயமான விடயம். ஏனென்றால் படித்த வேலை, ஒரு பட்டம் பெற்ற பிறகு வீட்டிலே சும்மா இருப்பது அல்லது படித்த வேலைக்கான வேலையை செய்யாமல் கண்ட கண்ட வேலைகளை செய்து கொண்டிருப்பது எல்லாம் உண்மையிலேயே மன நெருடலுக்குள்ளான விடயமாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது அவர்களுடைய போராட்டம் நியாயமாகத்தான் இருக்கும்பொழுது இன்றைக்கு அரசு கூட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். என்னவென்றால், இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய போராட்டம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் நாங்களும் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் வேலைகளை கொடுக்கத்தான் முயற்சிக்கிறோம். ஆனால் இளைஞர்களும் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், அவர்கள் தனியே அரச வேலைதான் கிடைக்க வேண்டும் என்று நிற்காமல் தனியார் துறைகளிலும் தங்களை ஈடுபடுத்தி சாதிக்க வேண்டும் என்றும் அரசு கோரியிருக்கிறது. இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாகத்தான் இருக்கிறது. என்றால் பல நாடுகளில் அரச வேலையை தாண்டி எல்லா தனியார் வேலைகளிலும் பலர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களுடைய மக்களுக்கு என்ன தேவை என்றால் பணம் தான் தேவை என்ற ஒரு நிலைமை இருக்கும் பொழுது, இன்றைக்கு தனி அரசு துறைகளை தாண்டி தனியார் துறைகளில் அவை அதிக அளவில் உழைக்கக்கூடியதாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் அரசு துறைகள் சில இடங்களிலே பலருக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறது, சிலருக்கு கல்யாணம் என்றாலே மாப்பிள்ளை அரசாங்க வேலை என்று கேட்கிற நிலைமைக்கு வந்ததால பல பேர் அரச வேலையை எதிர்நோக்கி காத்திருக்கிறார். பல பேர் அரசாங்க வேலைக்காக காத்திருந்து காத்திருந்து காத்திருந்தே கல்யாண வயதுகளை தாண்டி கல்யாணம் கிட்டாமல் பலர் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அப்படியானவர்கள் எல்லாம் போராடுவது இதுதான். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால், நம்மவர் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அரசாங்க வேலைதான் வேண்டும் என்று சும்மா ஒரு 5-6 வருடங்களுக்கு சும்மா இருப்பதை விட எங்களால் எது முடிகிறதோ, நாங்கள் எந்த துறையிலே படித்திருக்கிறோமோ அந்த துறையிலே எங்களுடைய மூளை வளங்களை எதில் பயன்படுத்தி எவ்வாறு எங்களை உயர்த்தி காட்ட முடியும், அவ்வாறான இடங்களில் நாங்கள் ஈடுபட்டுக் கொள்ள வேண்டியது மிக தேவையான விடயமாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இடங்களிலே எங்களுக்கு தேவையெல்லாம் இன்றைக்கு செயன்முறை கற்றலை எங்களுக்குள்ளே நாங்கள் வளர்த்து விடக்கூடிய, இலங்கையில் அப்படியான பாடத்திட்டம் என்பது மிக குறைவாக இருந்தாலும் நாங்கள் எங்களுக்குள்ளே செயல்முறை கற்றலை வளர்க்கும் பொழுது இந்த அரசாங்க வேலைகளுக்கு காத்திருக்காமல் எங்களிடம் இருக்கக்கூடிய மூளை வளம், நாங்கள் கற்ற விடயங்களை இந்த சமூகத்திலே ஒரு பிரதிபலிப்பாக போட்டு அவற்றின் மூலம் நாங்கள் லாபம் உழைக்கக்கூடிய விடயங்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு தொழில்முறை கற்றல் என்று கூட கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய பட்டதாரிகள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். அரசாங்க வேலை தான் தேவை என்றால் அது கிடைக்கும் வரை நாங்கள் சும்மா இருக்க தேவையில்லை. அது கிடைக்கும் வரை முயற்சி செய்து கொண்டிருப்போம். அதுவரை எங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு செல்வதற்கு ஏனைய துறைகள் பல துறைகள் காத்திருக்கிறது. அவற்றில் நாங்கள் எங்களை செலுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு பலரை பார்த்தீர்கள் என்றால் பட்டப்படிப்பு முடிந்தவுடன் தனியார் துறைகள் அல்லது சுயமாக கடைகளை போட்டு அல்லது சுயமாக உற்பத்திகளை செய்து சுயமாக உள்ளூர் உற்பத்திகளை செய்து இன்றைக்கு ஏற்றுமதியாளர்களாக மாறி இருக்கக்கூடியவர்கள் பலர்களை இந்த நாட்டிலே பார்த்து கொண்டிருக்கும். குறிப்பாக யுத்தம் முடிந்த பிறகு எங்களுடைய வடமாகாணத்திலே பல பட்டதாரிகள் அவ்வாறான இடங்களிலே இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய பலர்களை பார்த்தீர்கள்னா சின்ன சின்ன ஒரு சிரட்டையை வைத்து கைப்பொருள் பொருட்களை செய்து அவர் அவற்றை ஒரு தொழிற்சாலையை மாற்றி அவர்கள் ஒரு தொழிற்சாலையினுடைய உரிமையாளர்களாக மாற்றி இன்றைக்கு அவற்றை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து ஒரு மாதத்துக்கே பல லட்சங்களை உழைக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு இருக்கார்கள். அவர்களும் பட்டதாரிகள் தான் இருக்கார்கள். சாதாரணமாக காளான் வளர்ப்பை செய்து பட்டதாரி பல்கலைக்கழக காலத்திலே அவற்றை படித்து அவற்றை தங்களுடைய தொழிலாக காளான் வளர்ப்பை செய்து இன்றைக்கு காளான் வளர்ப்பு மூலம் பல லட்சங்களை மாதாந்தம் சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களும் இன்றைக்கு இருக்கிறார்கள். அதே நேரம் பல விடயங்களிலே பலர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். தனியே தங்களிடம் இருக்கக்கூடிய இன்றைக்கு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் என்பது திறந்து விடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தங்களிடம் இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாவற்றையுமே ஆன்லைனிலே காட்டி அவற்றின் மூலம் பணம் சேகரிப்பவர்கள் பலர். இந்த டிக்டாக்குகள் அதுகளில் வீடியோ போட்டாலும் இன்னும் சிலர் தங்களுடைய இந்த பெயிண்டிங் திறமையை காட்டி பல இன்றைக்கு ஆன்லைன் ஆர்டர்ஸை எடுக்கிறார்கள். அதே மாதிரி பலர் இந்த எடிட்டிங், ஃப்ரேம் எடிட்டிங், அல்லது டிசைனிங், ஃபோட்டோ ஷூட் அல்லது ஃபோட்டோஷாப், இந்த ஃபோட்டோ எடிட்டிங் எல்லாம் செய்து தங்களுடைய ஆன்லைன் மூலம் தங்களுடைய திறமைகளை மெருகேற்றி கொண்டு பல லட்சங்களை உழைத்துக் கொண்டு எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் அரசாங்க வேலையாக இருக்கும் பொழுது எங்களுடைய இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இந்த நிகழ்நிலை திடத்திலே வந்து தங்கள் தளரும் தங்களை சாதித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் எனும் பொழுது நாங்களும் அந்த விடயங்கள் பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டிய தனியே அரசு துறையை சார்ந்திருக்காமல் பல விடயங்களை நாங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவை இளைஞர்களாக எங்களுக்கு இருக்கு. இன்றைக்கு குறிப்பாக தொழில்நுட்ப பீடத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய சுய தொழிலுக்கான வழிப்படுத்தல்கள் பலருக்கும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பல தொழிற்சாலைகளை பலர் ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கிறது, அந்த அறிவு இருக்கிறது, தாங்கள் அந்த திட்டத்தை ஆரம்பிக்கால் இன்றைக்கு பல தொழிற்சாலைகள் இன்றைக்கு அந்த பீடங்களிலிருந்து வெளியேறி இருக்கக்கூடியவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மண்புழு உரங்களை பலர் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு கோல்டன் பசலை, அது என்ன ஒரு தங்கம் என்று கூறுவார்கள், கருப்பு தங்கம் என்று கூறக்கூடியது எது என்று பார்த்தீர்கள் என்றால் இந்த மண்புழு உரங்களை தான் கூறுவார்கள். அவற்றை இன்றைக்கு ஏற்றுமதியாக மாற்றுகிறார்கள் பல பட்டதாரிகள். அப்படி எல்லா துறையிலுமே பலர்கள் சாதித்துக் கொண்டிருக்கும் போது நாங்களும் வந்து அந்த துறைகளிலே சாதிக்க வேண்டும். இன்றைக்கு வெளிநாடுகளிலே வந்து எங்கள் மண்களிலே முதலிட்டு இன்றைக்கு தோட்டங்கள், பூங்காக்கள், அதுகள் இதுகள், கண்காட்சி கூடங்கள், அது விவசாய உற்பத்திகள், சேதன பயிற்சிகை என்று எல்லாவற்றையுமே செய்து எங்களுடைய காசுகளை வெளிநாட்டவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது நாங்களே அப்படியான முயற்சிகளில் இறங்க முடியாத என்ற கேள்வியையும் எங்களுடைய மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டி பட்டதாரிகள் என்பது உங்களுக்கு அறிவு இருக்கிறது, அனுபவம் இருக்கிறது. பல்கலைக்கழக காலம் தேவையான அனுபவம் எல்லாற்றையுமே உங்களுக்கு கொட்டிவிடும். கவலையாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், துரோகமாக இருக்கலாம், எல்லாவற்றையுமே தந்துவிடும். அப்ப சமூகம் பற்றிய அறிவு இருக்கும், உங்களுக்கு அந்த துறையிலே படித்தப்பட்ட இது இருக்கும். அப்போ உங்களுக்கு பட்டதாரிகள் எனும் பொழுது லோன் எடுப்பதற்கான வசதிகளும் சில இடங்களிலே இருக்கிறது. அவற்றெல்லாம் எடுத்து நீங்கள் உங்களை மூலதனப்படுத்தி செயல்படக்கூடியதாக இருக்கும். அதற்கு தனியே உங்களுடைய முயற்சியும் தேவைப்படும். நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு மூடி கட்டி கொண்டு இருக்காம முயற்சியை போட்டால் தான் எதிரையுமே முன்னுக்கு வரக்கூடியதாக இருக்கும். எனவே போராட்டங்களில் ஈடுபடுவது நல்ல விடயம் தான். ஆனால் போராட்டங்களில் ஈடுபடக்கூடிய அதே முயற்சியை இங்காலும் எடுத்தீர்கள் என்றால் ஏதாவது ஒரு துறையில் நாங்கள் தனித்துவமான துறையில் வரக்கூடியதாக இருக்கும். பல்கலைக்கழக மாணவியாக கார்த்திகேயன் எடுக்கவும், கார்த்திகேயன் என்ன பிளானோட இருக்கிறீங்க? கல்யாணம் என்று சொல்ல.
நிச்சயமாக இல்லை. நிச்சயமாக இந்த நேற்றைய தின பத்திரிகைகளையும் இன்றைய தின பத்திரிகைகளையும் பார்க்கிற பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு யூனிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. மாணவர்களுக்குள்ளேயும் சரி, ஆசிரியர்கள் சங்கத்துக்கு இடையிலையும் சரி, ஒரு யூனிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. அந்த யூனிட்டி தான் இவ்வளவு காலமும் தமிழ் மக்களுக்கான உரிமையையும் தமிழ் மக்களுக்கு என்ன விஷயம் தேவை அப்படி என்ற குரலாகவும் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த யூனிட்டி அப்படி என்ற விஷயம் சிதறடிக்கப்படக்குள்ள ஏனைய தரப்பினுடைய தலையீடு என்றது மிகச் சாதாரணமாக இடம்பெறக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. இந்த தலையீடு எதிர்காலத்துல தமிழ் மக்களுக்கு உள்ள உரிமைகளுக்கு ஒரு கேள்வியாக வந்து விடுமோ அப்படி என்ற ஒரு அச்சம் தமிழ் மக்களுக்குள்ள பரவி இருக்கிறது. ஏனென்றால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தங்களுக்குள்ளேயே அடிபட்டு கொண்டிருக்கிறதால. சொல்லுங்க ஹரிஹரன்.
இவ்வளவு காலம் இது வந்து இப்ப இது வந்து எங்கட இது வந்து ஒரு பக்கம் அரசியல் பல்கலைக்கழகத்துக்குள் புகுந்திருக்கக்கூடிய எல்லை மீறிய அரசியலான இதுக்கு ஒரு காரணம் ஒன்றும் இருக்கலாம். ஏனென்றால் தமிழர்களுக்குள்ளே பல கட்சிகள் இருக்கிறது. அந்த கட்சிகள் பல இருக்கக்கூடிய மாணவர்களை வைத்து பல்கலைக்கழகத்துக்குள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு ஒரு பீட தலைவர் ஒரு பக்கம், இன்னொரு பீட தலைவர் இன்னொரு பக்கம், அனைத்து பீட மாணவர் ஒன்றியம் இன்னொரு பக்கம், அந்த உள்ளே இருக்கக்கூடிய கட்சி பிரிவினை இன்றைக்கு எங்களை கொண்டு போய் தெருவிலே நிறுத்தி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். புதிதாக பாராளுமன்ற பல்கலைக்கழகம் செல்லக்கூடிய மாணவர்கள் இதை உணர்ந்து கொள்ளுங்கள். பல பிரச்சனைகள் இருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது மிக உணர்வுகளால் அங்கீகரிக்க ஒரு சோடிக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. எங்களுடைய உணர்வுகள் எல்லாம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தியாக தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது அந்த புனிதமான இடத்தை களங்கப்படுத்தி விடாது உங்களுடைய அடிபாடு. இவ்வளவு காலமும் மாணவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து வேறு பல பொது எதிரிகளை எதிர்த்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு மூளைசாலிகள் என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். மாணவர்களுக்குள்ளேயே பிரச்சனைகளை ஏற்படுத்திவிட்டு இன்றைக்கு எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு போன பிறகு என்ன செய்ய போகிறார்கள் என்பது அடுத்த கேள்வியாக இருக்கிறது. சிந்தித்து செயலாற்றுங்கள் என்பதை தான் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது.
உண்மையான ஒரு விஷயம் கூட தான். அதை விட இந்த பீடங்கள் எல்லாம் தனித்தனியே இருக்கின்றது. உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் மெயின் ப்ரொமிசஸ்ல வந்து ஒரு விஞ்ஞான பீடமும் கலைப்பீடமும் இருக்கிற பொழுது முகாமைத்துவ பீடத்திற்கு தனியாக ஒரு ப்ரொமிசஸ் இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கிற பொழுது
அதை விட அங்க கிளிநொச்சி அறிவியல் நகர்ல 3 பீடம் இருக்கு. தொழில்நுட்ப பீடம், விவசாய பீடம், பொறியியல் பீடம்.
இப்படி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அப்படி என்பது உதாரணத்துக்கு பேராதனை பல்கலைக்கழகத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அதை பேராதனை கிராமம் அப்படி என்று சொல்வார்கள். அனைத்து பீடங்களாக இருக்கட்டும், விடுதிகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு இடத்தில் பரந்து செறிந்திருக்கின்ற பொழுது அங்கு மாணவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு பீடத்தில் ஒரு விஷயம் நடக்கிறது என்று சொன்னால் அது உடனடியாக மற்ற பீடத்துக்கு கடத்தப்படும். ஆனால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல தற்போது இருக்கிற பிரச்சனை என்னவென்று சொன்னால் பீடங்கள் தனித்தனியாகப்பட்டு விட்டது. அதை விட குறிப்பாக இனிவரும் காலங்களில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் லோவும் வந்து தனியாக செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது மாணவர்கள் வந்து தனி ஒவ்வொரு யூனிட் என்றதுல இருந்து தனித்தனியாக பிரிந்து செல்ல போகிறார்கள். பிரிந்து செல்கின்ற பொழுது ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் என்பதும் இன்னொரு பீடம் மாணவர்களுக்கு தெரிவது என்பதும் அதற்குள் அவர்களுடைய தலையீடு என்பதும் குறைவாகத்தான் இருக்கிறது. உதாரணத்திற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னர் ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது அரசியல் குழப்பங்கள் என்று சொன்னால் மாணவர்கள் ஒன்றாக செயற்படக்கூடிய தன்மை என்பது காலப்போக்கில் குறைவடைந்து வரப்போகிறது. ஒவ்வொரு பீடங்களும் தனித்தனியாக தங்களுடைய பிரச்சனைகளுக்காக பேச போகிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கும் அதற்குரிய அரசியல் தீர்வுகளை பெற்றுத் தருவதற்கும் அவர்கள் ஒன்று சேர்ந்து செயற்படுவார்களா என்று தெரியவில்லை. இப்படி ஒரு பாரிய பொறுப்பை இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் கொண்டிருக்கின்ற பொழுது படித்து பட்டதாரிகளாகி வெளியில் வருகின்ற பொழுது வேலை இல்லை என்ற ஒரு அச்சம், அதைவிட தனியார் துறை சார்ந்து அவர்கள் பயணிப்பதற்கு அச்சப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் காணப்படுகிறது. அதிகபட்சமாக இது ஒரு பீடத்தை மட்டும் தாக்கி குறிப்பிடுகிற கருத்து என்று அல்ல, ஆங்கில மொழி மூலம் கற்கைகளை மேற்கொள்ளக்கூடிய மாணவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் தனியார் துறையில் வேலைகளில் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த தொழிற்சூழலில் காணப்படுகிறது. இதுதான் உண்மையான ஒரு விஷயம், நிதர்சனமும் கூட. ஆங்கில மொழி மூலம் கற்கைகளை மேற்கொள்பவர்களுக்கு வந்து இந்த தொழில்கள் வந்து கிடைப்பது இலகுவாக இருக்கிறது. இதே நேரம் தமிழ் மொழி மூலமான கற்கைகளை கற்றுவிட்டு வெளியில் வருபவர்கள் அந்த சடன் சேஞ்ச் அப்படின்னு சொல்வார்கள், உடனடியாக ஒரு வேலை தளத்துல வந்து மாற்றத்தை எதிர்நோக்குவதற்கு சிரமப்படுகிறார்கள். ஆனால் பலர் வந்து தமிழ் மொழி மூல கற்கைகளை கற்றுக்கொள்கின்ற அதே நேரத்திலும் தங்களுடைய கற்கைகளை வேறு கற்கைகளை ஆங்கில மொழி மூலம் கற்றுக்கொள்கிறார்கள். பல்கலைக்கழகத்தில் ஒரு பேச்சுலர் டிகிரியை ஃபாலோ பண்ற அதே நேரம் வெளியில தங்களுக்கு தேவையான ஏனைய கற்கை நெறிகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இப்படியான விஷயங்கள் தங்களை தகுதி தரப்படுத்திக் கொள்வதற்கு உதவுவதாக இருக்கிறது. அப்ப கம்ஃபர்ட் சோன் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கிற மாணவர்களுக்கு எதிர்காலத்துல வேலை அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. கம்ஃபர்ட் சோன் அப்படின்னு சொன்னா பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாயிட்டம் 4 வருடங்கள் அல்லது 5 வருடங்கள் முடிவில் எங்களுக்கு ஒரு பட்டம் வந்துவிடும், அந்த பட்டத்தை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு அரசு துறைக்குள் போவோம். அப்படி ஒரு கம்ஃபர்ட் சோன்ல இருக்கிறவர்களுக்கு வந்து இனி எதிர்காலம் கேள்விக்குறியானதாக தான் இருக்கும்.
பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருந்தாலும் கூட ஏனைய துறைகள் சார்ந்து எங்களை எப்படி நாங்கள் வளர்த்து கொள்ளலாம், தொழில் உலகிற்கு நாங்கள் எப்படி போட்டி போட்டுக் கொள்ளலாம் அப்படி என்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுவும் போட்டி உலகில வந்து எந்த கற்கை நெறியை நாங்கள் தெரிவு செய்கின்ற பொழுது எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதுவும் நாடளாவிய ரீதிக்குள் நிற்காமல் உலகளாவிய ரீதிக்குள்ள எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி வைடசிட்டி அப்படின்னு சொல்வார்கள், அது எப்படி பரந்து காணப்படுகிறது என்றதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் நாங்கள் ஒரு பட்டப்படிப்பை தெரிவு செய்கிற பொழுது வெறும் குறுகிய வட்டத்திற்குள் இருந்தால் எங்களுக்கான தொழில் வாய்ப்புகளும் அது சார்ந்து எங்களை நாங்கள் பொருளாதாரம் சார்ந்து நிலைப்படுத்திக் கொள்வதும் கேள்விக்குறியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும் ஹரிஹரன்.
நிச்சயமாக இது இவ்வாறு இருக்கும் பொழுது இன்றைக்கு இந்த உள்ளூர் துறைகள் எது எது என்று பார்த்தால் மிகப்பெரிய ஒரு வளமாக எங்களிடம் இருக்கக்கூடியது இந்த பனை வளம். கற்பகத்திற்கு என்று கூறுவார்கள். வடமாகாணத்தினுடைய சின்னத்தில் கூட பனை வளம் இருக்கிறது. ஆனால் அதை பெரிதாக யாருமே கண்டுகொள்வதில்லை. இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கக்கூடிய கூட இந்த பனை வளமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பிரதி அமைச்சர் கூட பனை வளத்தை அதனுடைய வளங்களை அதிகரித்து அதன் மூலம் வினைத்திறனான பொருள் உற்பத்தி, பெறுமதி சேர்க்கப்பட்ட வேல்யூ ஆடட் ப்ரொடக்ஷன் கூறுவார்கள், அவற்றை உற்பத்தி அதிகரிக்க வேண்டும் என்று கூறுவார்கள். எனவே அந்தந்த துறைகளில் பட்டம் இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த துறைகளிலே முயற்சித்து பார்க்கலாம். குறிப்பாக பனையினுடைய பொருட்களுக்கு சர்வதேச சந்தைகளிலே பெருமளவு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் புலம்பெயர் தமிழர்கள் வாழக்கூடிய அந்த பிரதேசங்களெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய பனை சார்ந்த எல்லா பொருட்களும் அங்கே கிடைத்தாலும் இந்த பனை சார்ந்த பொருட்கள் அங்கே மிகப்பெரிய அளவிலே தேவைப்படுகிறது. எனவே அவற்றின் மீதும் நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்ளலாம். ஒரு சிறிய அளவில் ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கலாம், அல்லது பலருடன் சேர்ந்து ஆரம்பிக்கலாம், அல்லது அந்த உற்பத்திகள் பெரிய அளவிலே செலவில்லாத உற்பத்திகளாக இருக்கும்போது அவை தொடர்பான இடங்களிலே குறிப்பாக பனங்களியாக இருக்கிறது. அது வந்து குறிப்பாக இந்த உணவு தொழில்நுட்பம் படித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். பனங்களியாக இருப்பது வந்து இன்றைக்கு நாங்கள் அந்த பனங்காய் பணியாரம் சொல்றது உடனே எடுத்து பார்ப்போம். அது வந்து வெளிநாடுகளிலே அது தேவைப்படும். வெளிநாட்டுக்காரர் எங்களுடைய பனங்காய் பணியாரம் சாப்பிடணும் போல இருந்தால் அது இன்றைக்கு போத்தலில் அடைக்கப்பட்டு அவற்றை இன்றைக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். அதே போல் இந்த பினாட்டாக இருக்கட்டும், பொடியலாக இருக்கட்டும், ஒடியல் மாவாக இருக்கட்டும், புழுக்கொடியல் மாவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்றைக்கு பனையினுடைய எல்லாமே வந்து ஏற்றுமதி பொருட்களாக மாறிக்கொண்டிருக்கும் போது அந்த துறை சார்ந்தவர்கள் அது பற்றி யோசிக்கலாம். அதே போல இன்றைக்கு இந்த பால் துறை வடமாகாணத்திலே குறிப்பாக பல பால் வந்து என்ன செய்யும் என்றால் வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. தனியார் நிறுவனங்கள் மூலம் அல்லது முதலாளித்துவ கம்பெனிகள் மூலம் பல பால் வந்து உள்ளூர் உற்பத்தி பால்கள் பால் என்ன செய்கிறது என்றால் டேங்க் டேங்காக வந்து வெளி மாநிலங்களுக்கு அனுப்பப்படுகிறது. ஆனால் வடமாநிலத்துடைய பால் தேவை என்பது மிக அதிக அளவிலே காணப்படும் போதும் அது தொடர்பாக பலர் சிந்தித்து பார்க்கலாம். அதே நேரம் இன்றைக்கு கடற்தொழில் துறைகள் சார்ந்ததாக இன்றைக்கு கடல் அட்டை என்பது தனியார் கம்பெனிகளுடைய இதாக மாறிவிட்டு இருக்கும் பொழுது இன்றைக்கு ஆரம்பத்திலே இந்த தனிமையில் இருக்கக்கூடிய அல்லது பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்காகத்தான் இந்த கூட்டுறவுத்துறை மூலம் கடல் அட்டை என்பது அறிமுகப்படுத்தப்படும். கடல் அட்டை வளர்ப்பு என்று அது ஒரு பணம் கொட்டி கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய துறையாக இருக்கும்போது அது இன்றைக்கு தனியார் வசம் சிக்கி இருக்கிற போது அந்த துறைகள் இருக்கக்கூடிய பட்டதாரிகள் அந்த விடயங்களில் சிந்தித்துக் கொள்ளலாம். அதே நேரம் இன்றைக்கு இந்த ஒருங்கிணைந்த பண்ணை அந்த சேத்திரம் என்று பல விடயங்கள் இருக்கும்போது ஒவ்வொரு விடயங்களிலும் எனக்கு இந்த உணவு தொழில்நுட்பம் தொழில்நுட்ப பிரிவு சார்ந்தபடியே தெரிகிறபடியே நான் அவற்றை கூறுகிறேன். அதே நேரம் ஒவ்வொரு துறை சார்ந்த உங்களுடைய சீனியர்ஸ் அவரிடம் கேட்டுக்கொண்டிருந்தால் அந்த துறைகளில் என்ன இருக்கிறது என்றால் அரசாங்க வேலை கிடைக்கும் மட்டும் அதன் மூலம் உழைத்துக் கொண்டிருக்கலாம், அரசாங்க சம்பளத்தை தாண்டியும் உழைக்கலாம் என்பதை தான் கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாகத்தான் இது போன்று எங்களுடைய ஒவ்வொருவருடைய துறைகள் சார்ந்து பார்க்கிற பொழுது இன்று பல படித்த தொழில் சார்ந்த ஊழியர்கள் வந்து வேறு நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அக்கவுண்டிங் ஃபீல்டில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஏசியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்தியா, இலங்கையில் இருக்கக்கூடிய அக்கவுண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செய்யறாங்கன்னா ஆஸ்திரேலியா, பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு கணக்கு தொடர்பாக அங்கு வேலைகள் வாய்ப்புகள் கிடைத்து செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. அதை விட இந்த பிரித்தானியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் வந்து அவர்களுடைய நிறுவனங்களுக்கான அக்கவுண்டிங் செய்யறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை அணுகி கொண்டிருக்கிறார்கள். இதற்குரிய வேலை வாய்ப்புகளை நீங்கள் லிங்க்டின் போன்ற வேலை தளங்களினூடாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது தொடர்பான சில நடப்பு விஷயங்களை தேடி அறிந்து கொள்ளுங்கள். வேலைகள் என்பது கொட்டி கிடக்கிறது சமுதாயத்தில், அதையும் புரிந்து கொண்டு இன்றைய தலைப்பு நிகழ்ச்சியில் ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் அப்படி என்று நம்பிக்கொண்டு இந்த இன்றைய நாளுடைய நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள், நான் கார்த்தியாயினி மற்றும்
நான் என்று உங்களின் பின் ஹரிஹரன் மோகனராஜ்.
நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.